<laughs> உலகில் ஒரு பணப் புரட்சி வெடித்தது. <laughs> ஒரு வங்கியின் கட்டுப்பாடும் இல்லாமல், அரசின் தலையீடும் இல்லாமல் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நேரடியாக பணம் அனுப்பலாம். <laughs> இது எப்படி சாத்தியம்? யார் இதை உருவாக்கினார்கள்? அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் என்ன? பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மர்மமான ஆள் ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாரு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் பணம் பத்தின கதை இல்ல, நம்பிக்கையை பத்தின கதை. <laughs> வாங்க, பிட்காயினின் மர்மமான கதையையும் அதன் வெள்ளை அறிக்கையையும் உங்களுக்காக தமிழில் பிரித்து பார்ப்போம். சதோஷி நகமோட்டோ யார்? <laughs> பிட்காயினை கண்டுபிடித்த சதோஷி நகமோட்டோ ஒரு தனிநபரா அல்லது குழுவா என்பது இன்றும் ஒரு மர்மம்தான். ஆனால் அவர் உலகிற்கு கொடுத்தது ஒரு மாபெரும் பணப் புரட்சி.
தொட்ட கரண்ட கெட்ட மரியட்ட பத்த வச்சிட்டியே பரட்ட.